நம்ம பக்தியிலையும் ஒரு ஓமையோட ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லும்போது மக்களுக்கு வந்து நல்லாவே புரியும் அப்படின்லாம். அதுக்கு மேல தீபா அருளாளனா அவங்களோட ரியல் ஸ்டோரிஸ் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லலாம்.
வெற்றியே இல்லை அப்படின்னு ஒருத்தவங்க உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நீங்க கொடுக்குற பரிகாரம் என்ன மேடம்?
என்னை வந்து எல்லா ஆங்கிள்லயும் நான் ட்ராப், என்னை யாரால காப்பாற்ற, அதாவது அப்பா அம்மா ஒரு பொண்ணு, இந்த மாதிரி சில சென்டர்ஸ்ல எல்லாம் போனா அவங்க வெளியிலேயே வர முடியாதா.
மேம் அதுக்கப்புறம் கேள்வி வந்து, எனக்கு வாழ்க்கையில கொஞ்சம் கூட வெற்றியே கிடையாது, நான் வாங்காத அடி இல்லை, நான் திருமண இடம்லாம் அடிதான், நான் பிறந்தோடனே எனக்கு கஷ்டம், நான் வளர்ந்தப்பையும் எனக்கு கஷ்டம், எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் கஷ்டம், எனக்கு இப்பயும் கஷ்டம்தான், இப்படி எனக்கு வெற்றியே இல்லை அப்படின்னு ஒருத்தவங்க உங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நீங்க கொடுக்குற பரிகாரம் என்ன மேடம்?
அம்மா நான் காளி வழிபாடு தாம்மா முதல்ல கொடுப்பேன். ஏன்னா நாலா பக்கமும் வந்து பாருங்க எனக்கு பிரச்சனை, எனக்கு திருமண இடம்லாம் பிரச்சனை, திருமண இடம்லாம் என்னை ட்ராப் பண்றாங்க, எல்லா விதத்துலயும் எனக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, எனக்கு மாட்டிட்டேன், நான் ட்ராப் ஆயிட்டேன், நான் தப்பு செஞ்சிட்டேன், நான் மாட்டிட்டேன், நான் தப்பு செஞ்சிட்டேன், செய்யாம என்ன ட்ராப் பண்ணல, நான் தப்பு செஞ்சிட்டேன், மாட்டிட்டேன். இந்த மாதிரி பிரச்சனைகள்ல நான் யார் வழிபாடு கொடுப்பேன் அப்படின்னு காளி வழிபாடு தான் கொடுப்பேன். நீ காளியை கும்புறதுக்கு ரெடியா? நான் வழிபாடு கொடுக்கறதுக்கு ரெடி. சுய ஜாதகம் ஒரு முறை பார்ப்போம்மா. சுய ஜாதகத்துல காளி வழிபாடுக்கு ஏத்த மாதிரி இல்ல அப்படின்னா அந்த காளி வழிபாடுக்கு ஏத்த மாதிரி அவளோட அனுக்கிரகத்தை நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னா, நம்ம தசமகாவித்யாக்களை வழிபாடு பண்றோம் அப்படின்னா நம்மளால ஒருத்தவங்களுக்கு அந்த ஒரு அனுகிரகத்தை கொடுக்க முடியும். அந்த மாதிரி அனுகிரகத்தை கொடுத்து கூட நான் காளி வழிபாடு தான் கொடுப்பேன். இது வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு அப்படின்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது. என்ன வந்து எல்லா ஆங்கிள்லயும் நான் ட்ராப், என்னை யாரால காப்பாற்ற முடியும்? மாத்த காளி என்னால காப்பாற்ற முடியும். இது நான் ஒரு உதாரணம் சொல்லிட்டு அந்த வழிபாடு சொல்றேன், அப்பதான் மக்களுக்கு தெளிவா புரியும்.
கண்டிப்பா.
இது வந்து பாருங்கம்மா, இது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிளையண்ட்டினோட கதை. அந்த கிளையண்ட்டினோட கதை என்னன்னா, அந்த பொண்ணு வந்து இந்த சவுத் சைடு பொண்ணு கிடையாது, நார்த் சைடு பொண்ணு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வடநாட்டுலயும் எனக்கு கிளையண்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா நானே வந்து டெல்லியில தான் படிச்சேன் அப்படின்றதுனால வடநாட்டுல எனக்கு கிளையண்ட்ஸ் ஜாஸ்தி. அப்ப ஆனா அவங்க வடநாட்டுல ஒரு இன்ஃபுளுயன்சி மூலமா வரல. இப்ப எங்க ஊர்ல ஒரு நகைக்கடை, அந்த நகைக்கடை ஓனருக்கும் எங்க மாமனாருக்கும் அந்த நகைக்கடை ஓனருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெருங்கின நட்பு. அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன மருத்துவராகவும் தெரியும், ஒரு சிவனடியாராவும் தெரியும். சிவ பூஜை செய்யறவங்க இந்த அம்மா கிட்ட ஏதாவது பிரச்சனை அப்படின்னு போனா அவங்க சிவ வழிபாடு சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு பேர் தான் எனக்கு உண்டே தவிர நான் தசமகா வித்யாக்கள் வழிபாடு சொல்லுவேன் அப்படின்றது தெரியாது. அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வைர வியாபாரி, பெரிய ஆள், ரொம்ப பெரிய ஆள், பிக் ஷாட், பேரெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது இல்லையா, எத்திக்ஸ் கிடையாது.
அப்ப ஆனாலும் நம்ம இது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, காளி பூஜையினோட மகிமையை இந்த காலத்திலயும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்லிதான் நம்ம தெரிய வைக்க முடியும் மக்களுக்கு. உதாரணத்துக்குமா இப்ப இந்த ரெயின்போனோட கலர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, Violet, indigo, blue, green, yellow, orange and red.
ம்.
இப்ப நாங்க ஸ்கூல் படிக்கும் போது அதை மனப்பாடம் பண்றது ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்ப எங்க டீச்சர் சொன்னாங்க, விப்கயார் அப்படின்ற ஒத்த வார்த்தை நீ ஞாபகம் வச்சுக்கோ, உனக்கு அது மனப்பாடம் ஆயிடும்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் அந்த விப்கயார் சொல்லி தான் நான் violet, indigo, blue, green, yellow, orange and ரெட்னு. அப்ப ஒரு உவமை, ஒரு எடுத்துக்காட்டு வச்சுதான் நம்ம படிக்க முடியும் அப்படின்றது அப்ப எனக்கு ஏற்படுத்தின ஒரு விஷயம். அப்ப நம்ம பக்தியிலயும் ஒரு ஓமையோட ஒரு எடுத்துக்காட்டோட சொல்லும் போது மக்களுக்கு வந்து நல்லாவே புரியும் அப்படின்லாம். அதுக்கு மேல தீபா அருளாளன்னா அவங்களோட ரியல் ஸ்டோரிஸ் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்ப இது வந்து பாருங்கம்மா, என்னோட 16 வருஷம் எனக்கு வந்து கிளினிக்கல் ப்ராக்டிஸும் உண்டு, அதே மாதிரி இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸும் உண்டு.
கண்டிப்பா. ம். நீங்க MBBS doctor படிச்சிருக்கீங்க.
நான் BHMS doctor, BHMS bachelor of homeopathic medicine and surgery, Vinayaka missions homeopathic medical காலேஜ்ல தான் படித்தேன்.
ah. okay.
2010 என்னோட டிகிரி முடித்தேன். அப்ப 2010ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நாங்க இந்த astro psychology, medical astrology, astrology, அதுக்கு மேல இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ், அதுக்கு மேல ஹோமியோ டாக்டர். நான் என்னோட பேஷண்ட்டை நான் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருப்பேன். அப்ப இது அத்தனையும் செய்யறதுனால நிறைய பேர் வந்து பாருங்க, ஒண்ணுத்துக்கு கிளைண்டா வருவாங்க, அவங்களுக்கே இருக்க பிரச்சனைக்கு அவங்க திருப்பி கிளைண்டா வருவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அப்ப அந்த நகைக்கடை ஓனர் அம்மா மூலியமா அவங்க வராங்க. ஒரு ஃபேமிலி, அதாவது அப்பா அம்மா ஒரு பொண்ணு.
ம்.
அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா, அந்த பொண்ணு வரல, பொண்ணுனோட போட்டோ மட்டும் வருது.
ம். ம்.
என்ன காரணம் அப்படின்னா, அவ்வளோ அழகான பொண்ணு, அவ்வளோ கோட்டீஸ்வரன் வீட்டு பொண்ணு. எப்பயுமே பசங்க ரொம்ப வசதியா வளர்க்குறாங்க, ரொம்ப ஃப்ரீயா வளர்க்குறாங்க அப்படின் போது பிள்ளைங்க ரொம்ப கெட்டு போயிடுறாங்க. இதுதான் உண்மை. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க இடத்துல அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா டெல்லி பேஸ்டு, அவங்க இடத்துல ரிலேஷன்ஷிப் இருக்கிறது, லவ் பண்றது, பசங்களோட போறதெல்லாம் சாதாரண ஒரு கல்ச்சரா இருக்கு. நமக்கு அதெல்லாம் ரொம்ப பெரிய கல்ச்சர். இப்ப நம்மளதுலயும் அந்த கல்ச்சர் வந்துருச்சு, அது வேற.
பெரிய கல்ச்சர். ஆ.
இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அந்த அந்த ஐயாவும் அந்த அம்மாவும் வந்து பாத்தீங்கன்னா, அந்த அம்மா அழுது என்ன பார்த்த உடனே இவங்க சொல்றாங்க, இவங்க தான் தீபா அருளாளன், இவங்க கிட்ட நீங்க கேளுங்க, ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இவ்வளோண்டு ஹெல்ப்பாவது உங்களுக்கு நடக்கும். அவங்க வந்து சொல்றாங்க, இவங்க அழறாங்களே தவிர இவங்க ரெண்டு பேரும் பேச மாட்டேன்றாங்க. அப்ப அந்த அந்த பர்சன் அவருக்கு எத்தனையோ கோடி சொத்து உண்டு, வைரம் வியாபாரம் பண்றாரு, வந்து காலில் விழுறாரு. நான் சொன்னேன், ஏன் என்ன ஆச்சு சொல்லுங்க அப்படின்னு. அவங்க பேச முடியல. அப்புறம் கூட கூட்டிட்டு வந்தவங்களே அவங்களும் பெரிய ஆளுங்க, பிக் ஷாட். அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஓடி போயிடுச்சு.
ம்.
ஓடி போனது அவங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை, அவங்களுக்கு அது சாதாரண விஷயமா இருக்கு. பொண்ணு ஓடி போய் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, பொண்ணு வந்து பல பேரோட ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு, பல பேரோட வீட்டை விட்டு போறது, அவங்க கூட ஒரு வாரம் இருக்கிறது, 10 நாள் இருக்கிறது, திரும்பி வருது, அந்த மாதிரி ஒரு கல்ச்சர்ல.
ம். ம்.
அதான் அடங்கல பிள்ளை. அந்த பொண்ணு வந்து கரெக்டா பாத்தீங்கன்னா ராகு தசையில இருக்கு, ராகு 8ல இருக்கான்.
ம். ம்.
அதுக்கு மேல அவனுக்கு வந்து சனியனோட பார்வையும் இருக்கு. அப்ப ஜாதக ரீதியா ரொம்ப ஒரு மட்டமான பொசிஷன்ல, நேரம் ரொம்ப வந்து மட்டமான நேரத்துல பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு என்னாச்சுன்னா, கடைசியா ஒரு பையன் கூட ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு. பையன் ரொம்ப நல்ல மாதிரியே அந்த பொண்ணை வந்து பேசி ஏமாத்தி ஹோட்டல் கூட்டின்னு போயிட்டு தங்க வச்சு, அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெட் லைட் ஏரியாவுக்கு வித்துட்டான் பொண்ணு.
ம்.
அந்த அந்த ரெட் லைட் ஏரியால என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு இடம். அது வந்து நெறைய இடம் இருக்குமாம். இந்த பாம்பேல, டெல்லில அந்த மாரி ஏரியாஸ் நெறைய இருக்காம். அந்த மாரி ஒரு இடத்துக்கு பொண்ண வித்துட்டான். பொண்ண பாம்பேக்கு வித்துட்டான்.
ம்.
பாம்பேல அந்த மாரி ஏரியாஸ்க்கு வித்துட்டான். அது என்ன சொல்றாங்க, இவங்களால லீகலி போக முடியல. லீகலி போனாலும் அது வந்து எடுபடுறது இல்லையாம்.
ம்.
அது அது எத்தனையோ ரீசன் சொல்றாங்க. அது வந்து தெரியல. ஏன் லீகலி போலன்றதுக்கு எடுபடாது அப்படிங்கிறாங்க. இன்னொன்னு கௌரவம்.
ம். ம்.
குடும்பத்துல யாருக்குமே தெரியாது. இந்த ஃபேமிலிக்கு தெரியும். அதாவது இந்த வீட்ல அந்த அம்மானோட தங்கச்சி அவங்க.
ம்.
அவங்களுக்கு தெரியும். அக்கா தங்கச்சிகளுக்கு மட்டும் தெரியும். அவங்க அக்கா ஹஸ்பண்ட் இந்த 2 ஃபேமிலிக்கு மட்டும் தான் தெரியும். வேற யாருக்கும் தெரியாது. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, கடைசியா அந்த பையன் கூட்டிட்டு போயிட்டு அந்த பொண்ண அந்த மாரி ஒரு ஏரியால வித்துட்டான். அந்த மாரி ஒரு சென்டர்ல வித்துட்டான். அங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வசதியான வீட்டு பொண்ணுன்னா ஒரு ரேட்டாம்.
ம்.
அழகான வசதியான வீட்டு பொண்ணுன்னா காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி அப்படின்ற மாரி வித்துட்டாங்க.
காசு கூட. ஆ. ம்.
அந்த பொண்ணு போயிடுச்சு. அந்த பொண்ணு விற்கப்பட்டுடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே இவங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்த உடனே என்ன பண்றதுன்னு தெரியல. அங்க நிறைய குருஜியை கேக்குறாங்க. அவங்களோட குடும்ப குருஜிவே இருக்காரு. அவரு என்ன சொல்றாரு, பொண்ணு வராது அப்படின்ட்டாரு. சரி, அவங்களோட குடும்ப குருஜியே வராதுன்னு சொல்லும்போது சரி எதுக்கும் நீங்க இங்க கேட்டு பார்க்கலாம்னு கூட்டிட்டு வராங்க. அப்ப அவங்க கேக்குறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு. நான் சொன்னேன், அவங்க குருஜி வந்து ரொம்ப பெரிய ஆள், ரொம்ப பெரிய ஆளு. நானே அவரை பத்தி நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்கேன். அவரு ஜாதகத்தை பார்த்தா ஆவாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப நான் சொன்னேன், இது ஆவாதும்மா, வழி இல்லை. ஆனா ஒருத்தி நினைச்சா ஆகும். அவ யாரு அப்படின்னா தசமகாவித்யால மொத மகாவித்யா காளி. அவளை நினைச்சா ஆகும். அவளை நீங்க வழிபாடு பண்றதுக்கு ரெடியா? எங்களுக்கு பயமா இருக்கு. பயப்படாதீங்க, வழிபாடு பண்றீங்க அப்படின்னா அவ வந்து உங்களுக்கு வந்து அவளால எப்பயுமே வந்து தொந்தரவு வர்றதில்ல. ஆனா அவ கீழே இருக்க 64 யோகினி, யக்ஷினி, டாகினி, இந்த பூத பிரேத பிசாசங்கள்லாம் தாயார வழிபாடு ஒருத்தவங்க பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கா அப்படின்னு வந்து நம்மள அது பரிசோதிக்கும். பரிசோதிக்கும் அப்படின்போது முதல்ல நம்மளுக்கு கெட்ட கனவுகள் வரும். அதுக்கப்புறம் வந்து பயங்கரமான கனவுகள் வரும். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட வந்து ஒரு உருவம் நடமாடுற மாதிரி வரும். இப்படி நிறைய விஷயங்கள் வரும். நீ செய்ய ரெடியா? என் பொண்ணுக்காக நான் என்ன வேணா செய்யறேன் அந்த அம்மா சொன்னது. அதுக்கப்புறம் அவரும் ஓகேங்க நாங்க செய்யறோம். அப்ப தாயாரோட ஒரு போட்டோ கொடுக்குறோம். அந்த போட்டோக்கு வந்து பாத்தீங்கன்னா பிராண பிரதிஷ்டை நான் தான் பண்ணி கொடுக்குறேன். தாயாருக்கு உயிர் வச்சு நான் கொடுக்குறேன். எப்பயுமேம்மா ஒருத்தவங்களுக்கு சிவ பூஜை செய்யறதுக்கே பிராப்தம் இல்லைன்னா கூட ஒரு சிவனடியார் கையில கொடுத்தா உங்களுக்கு அந்த பிராப்தம் வந்துரும். காளி பூஜை செய்யறதுக்கே பிராப்தம் இல்லை, தச மகாவித்யால ஏதாவது ஒரு மகாவித்யானோட அனுகிரகம் இருக்குன்னா அவங்களுக்கு அந்த பிராப்தம் வரும். நானே காளி, எங்க வீட்லயே காளி இருக்கா, காளியை நான் நிறைய வழிபாடு பண்ணுவேன். அப்ப நான் கொடுக்குறேன். கொடுக்கும்போது அவங்க வழிபாடு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வழிபாடு பண்ண முடியல, டெய்லி வந்து அந்த அம்மா அழறாங்க. ஆனாலும் மாத்தா காளியினோட வழிபாடு, காளியினோட வழிபாடுக்கு எத்தனையோ மந்திரம் இருக்குமா. ஆனா நான் கொடுத்த ஒரு எளிமையான மந்திரம் என்னன்னா, சீக்கிரம் சித்தி ஆகணும், சீக்கிரம் பொண்ணு வரணும். ஓம் கிரீம் காளிகாயை நமக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, I bow my head to Maa Kali அப்படின்றது. நம சிவாயா சொல்றோம் பாத்தீங்களா, நான் தாயாரை வணங்குகிறேன் அப்படின்றதா அந்த மந்திரத்துக்கு அர்த்தம்.
ஆ.
இந்த கிரீம் அப்படின்ற பீஜ மந்திரம். ஓம் கிரீம் காளிகாயை என்கிட்ட இருந்த கருங்காலி மாலையை கொடுக்குறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா ஜபம் செஞ்ச கருங்காலி மாலை, ஏன்னா உங்களுக்கு ஜாதக ரீதியா செய்யறதுக்கான காளி பூஜை, காளி வழிபாடு செய்யறதுக்கான பிராப்தம் இல்லை அந்த அம்மாக்கு, இருந்தாலும் நான் கொடுக்குறேன். நீ தாயாரை வழிபாடு பண்றதுக்கு முன்னாடி ஹனுமனோட ரக்ஷ கவச மந்திரம் ஒண்ணு இருக்கு. அந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்குறேன். அது ரொம்ப பெரிய மந்திரம், இருந்தாலும் அவங்க கத்துக்கினாங்க. அந்த மந்திரம் நம்ம மக்களுக்கு சொல்ல. ஹோம் நமோ ஹரிராம தூதா ஆஞ்சநேயா அதிபல பராக்கிரம சூலா அண்ட ரண்ட பகிரண்ட சண்ட பிரசண்ட உத்தண்ட கோலாகலா அகோர சத்ரு சம்ஹாரா வரமருள் கிருபாதயாலா சிவசிவ யோகாசன பிரியா வாயுகுமாரா சீதா லக்ஷ்மி சுதா சுதா பிரம்ம பிரசாக மிகுலா பிருண்டகால மித்ரா பம் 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 ரர ர ரீ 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 நம சிவாயா ஹனுமந்தா மம வசி வசி சுவாஹா. இதுதான் அந்த மந்திரம், ரக்ஷ மந்திரம். ஏன்னா நீ உச்சிஷ்ட சக்தியை கும்பிடுற, பல இன்னல்களும் இடையூறுகளும் உனக்கு வரும். அப்ப நீ உனக்கு அந்த ஜாதக ரீதியா பிராப்தமோ இல்ல, அப்ப ஹனுமனோட ரக்ஷ மந்திரம் சொல்லிட்டு அவங்கள ஒரு ரக்ஷ கவசம், அதுக்கு வந்து கங்கை நீர் கொடுக்குற. அந்த கங்கை நீர் நான் வந்து மந்திரம் பண்ண நீர், அந்த நீரை கொடுத்து சுத்தி ஒரு வட்டம், கையில அந்த நீரை வச்சு ஒரு வட்டம் போட்டுடணும். வட்டம் போட்டுட்டு உள்ள உட்காந்து பண்ணணும். எக்காரணத்து கொண்டு அதை விட்டு நீ வெளில வந்துடக்கூடாது. அது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். பூஜை ரூம்ல செய். அவங்க ரூம்ல அவங்க வந்து ஜெயின்ஸ்மா, ஜெயின்ஸ்ன்னு போது அவங்க அந்த ராஜராஜேஸ்வரியை கும்பிடுறவங்க, அந்த ஒரு இது, இந்த மார்வாடி சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இதுதான். அவங்கள்தான் அந்த பூஜை ரூம்ல தாயார்னோட போட்டோ இருக்கு, நீ இப்படி வச்சு நீ கும்பிடு. இந்த அம்மா வந்து கும்பிடுதுமா, கரெக்டா வந்து 11 நாள் கும்பிடுது. ராத்திரி வந்து யாரோ அமுத்துறாங்க, நெஞ்ச புடிச்சி நெஞ்சு மேல ஏதோ வெயிட்டை வச்சு உட்காந்து பேய் அமுத்துதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அமுத்துறது, மூச்சு அடைக்கிறது அத்தனையும் இருக்கு. அந்த அம்மா விடவே இல்லை. இது ஒரு விதத்துல இப்படி நடக்குது. இன்னொரு விதத்துல உங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு தினம் தினம் ரெண்டு ரெண்டு கஸ்டமர்ஸ், இவ்வளவு அமௌண்ட் கொடுக்கணும், ரெண்டு கஸ்டமர்ஸ், ரெண்டு கஸ்டமர்ஸ் இல்லைன்னா வேற எவனையாவது கூப்பிட்டு அந்த பொண்ணு கிட்ட விடுவாங்க. அவங்க அப்பா அதுக்குன்னு தனியா ஆளுங்களை அரேஞ்ச் பண்ணி அந்த மாதிரி, இது எப்பேற்பட்ட பெத்தவங்களுக்கும் வரக்கூடாது இல்லைங்களா, அவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். அந்த பொண்ணுக்கு கஸ்டமர் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே காசு கொடுத்து அந்த பொண்ணு கூட இருந்து அந்த பொண்ணை பத்திரமா பாதுகாக்கிற விதம். பொண்ணு போய் மாட்டிக்கிச்சு, புலி வாயில பொண்ணு போய் தலையை விட்டுடுச்சுமா. புலி வாயை திறக்குமா? திறக்காது. புள்ள தலையை புடிச்சு இழுத்தா கொதறிப்பட்டு தான் வரும் புள்ள அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதுதான் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம், நான் ரொம்ப வருத்தப்பட்ட விஷயம். அவங்க அப்பா தினம்தோறும் காசு கொடுத்து அந்த பிள்ளைக்கு கஸ்டமர் அனுப்புறாங்க. அந்த இடத்துக்கு எல்லாமே செய்ய முடியுது, பிள்ளைய கூட்டிட்டு வர முடியல, பணபலம் படபலம் அத்தனையும் இருக்கு. அப்ப அந்த மாதிரி க்ஷணத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா காளியோட வழிபாடு. அவங்க அப்பாவும் கஸ்டமர்ஸ் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க, இங்கேயும் காளி வழிபாடு நடந்துட்டே இருக்கு. 11 நாள் முடியுது, 20 நாள் முடியுது, 28வது நாள் என்ன ஆகுது அப்படின்னா ஒருத்தன் வரான். அது போறவங்க கிட்ட எல்லாம் இவங்க கேக்குறாங்க, பொண்ணை வெளியே கூட்டினாருன்னு சொல்லு, எக்ஸ்ட்ரா காசு கொடுக்குறேன்னு சொல்லு, பெண்ணை வெளியே கூட்டினாருன்னு சொல்லு. அவங்க அது கூட மாட்டேங்கிறாங்க. ஆக இது 28வது நாள் அங்க இருந்த அந்த திருநங்கை, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து அது திருநங்கைன்றாங்க, ஆணுன்றாங்க, பொண்ணுன்றாங்க. அங்கெல்லாம் வந்து பாம்பேலாம் வந்து ஆண்களே அந்த மாதிரி வேஷம் போட்டுக்கிறதும் உண்டு. அந்த மாதிரி அவங்கதான் இன்சார்ஜா இருக்காங்க. அது ஆனா பொண்ணான்னு தெரியல, ஆனா அது பெண் கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்க, சரி எக்ஸ்ட்ரா இவ்வளவு காசு கொடு, நீ பொண்ணை வெளியே கூட்டின்னு போ. 28 நாள் பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா டெய்லி கஸ்டமர் நிறைய சம்பாதிச்சு கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. அவங்க அப்பாவே கொடுக்குறாரு.
பாவம்.
புரியுது.
அப்ப இந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி 3 மடங்கு காசு கொடுக்குறாங்க. கொடுத்த அமௌண்ட் கூட எனக்கு தெரியும், அது வெளியே சொல்ல வேண்டாம். என்ன பண்றாங்க, 3 மடங்கு காசு கொடுத்து பொண்ணை வெளியே கூட்டின்னு போறதுக்கு பர்மிஷன் அந்த 28வது நாள் அந்த அந்த ஒரு பர்சன், அந்த ஆள் வந்து கொடுக்குறான். அந்த சென்டருக்கு இன்சார்ஜ். பொண்ணை வெளியே கூட்டிட்டு வராங்க. வெளியே கூட்டிட்டு வந்தது தான் தாமதம், அப்படியே தூக்கிட்டாங்க பொண்ணு.
ம்.
பொண்ணை தூக்கிட்டு வந்து கிராமத்துல, இப்ப எங்க ஏரியா பக்கத்துல ஒரு கிராமத்துல அந்த பொண்ணை வச்சுட்டாங்க.
ம்.
பொண்ணு அழகா பத்திரமா மீண்டு வந்துச்சு. பொண்ணு எப்படி போச்சோ அப்படியே வந்துச்சு. இதுதாம்மா அங்க ஹைலைட். ஏன்னா பொண்ணு போன உடனே இவங்க ஆரம்பிச்சுட்டாங்க வேலையை. காளியனோட மந்திரம், பொண்ணு வந்து பாருங்க நோய் கொண்டு வரல, பிரச்சனை கொண்டு வரல, குத்துயிரும் கொலோயிருமா வரல, பொண்ணு அழகா வந்துடுச்சு.
ம்.
பொண்ணு அழகா வந்துச்சு. இது வந்து பாருங்க அந்த அம்மானோட ஒரு பக்தி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல காளியினோட ஒரு மகிமை அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாருங்கம்மா, யார் ஒருத்தரும் இந்த மாதிரி நிறைய சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த ரெட் லைட் ஏரியா, சோனா கஞ்ச, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பாண்டிச்சேரியில கூட அந்த மாதிரி இடம் அங்க இருக்குன்றாங்கம்மா. நிறைய ஊர்ல சொல்றாங்க. இந்த மாதிரி சில சென்டர்ஸ்ல எல்லாம் போனா அவங்க வெளியிலேயே வர முடியாதா, அவங்களுக்கு நோயே வருது, எய்ட்ஸே வந்துடுச்சு அப்படின்னா கூட அதுக்கான கிராக்கிகள் அப்படின்றது இருக்கிறாங்களா, அதுக்கான கஸ்டமர்ஸ் இருக்காங்களா. பொண்ணு செத்து தான் வருமா. ஆனா இது ஒரு பெரிய மிராக்கிள் காளியினோட வழிபாடுல நடந்தது. ஒரே ஒரு மந்திரம் தான், ஓம் கிரீம் காளிகாயை நமக்கு. அந்த தாயாருக்கு தினம்தோறும் பீட்ரூட் சாதம், சிகப்பு கலர் இந்த இட்லி பூ, சிவப்பு கலர் பூ, இல்லைன்னா செம்பருத்தி பூ, இல்லைன்னா சிவப்பு ரோஜா, தாயார தினம்தோறும் குங்குமம் போட்டு அர்ச்சனை பண்றது, தாயார ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணது, மீண்டு வந்த கதை இருக்குமா. இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. நம்ம வந்து ஒவ்வொரு பதிவுல ஒவ்வொரு கதையை பத்தி சொல்லலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுதான் வந்து நான் ரொம்ப மனசு கஷ்டப்பட்ட ஒரு விஷயமா. ஒரு பொண்ணுக்கு அப்பா கிளையண்ட் அனுப்புறது அப்படின்றது ரொம்ப கொடுமை.
ம். வந்து யாருக்குமே அப்பா.
ஒத்த பிள்ளை, ஒத்த பிள்ளை, அந்த பிள்ளையை விட்டா அந்த பிள்ளை இல்லைன்னா நாங்க செத்து போயிடணும், எங்களுக்கு வாழ்க்கையே வேணாம்.
ஆ.
அப்படி ஒரு கஷ்டத்துல தான் வந்தாங்க. ஹனுமன் காத்து ரட்சித்தார், அதுவும் சொல்லணும். அந்த தாயாரை அடையறதுக்கு ஹனுமன் வந்து ஒரு காரணமா இருந்தாரு. அதுக்கு நிறைய பேருக்கு நாங்க பட்டுக் பைரவரோட மந்திரமும் கொடுப்போம். ஆனா இவங்க பயந்தாங்க அப்படின்றதுனால ஹனுமனோட மந்திரம் கொடுத்தோம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குதாமா செய்து. இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா சாமி இல்ல, சாமி எங்க இருக்கான் காமி அப்படின்றவங்களுக்குலாம் நம்ம எங்க காமிக்க முடியும்? இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமா தான் நம்ம கடவுள் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா மேம். ரொம்ப அருமை. அதாவது இதுவரைக்கும் நம்ம யாருமே கேள்விப்படாத ஒரு கதை மேம். ஏன்னா நம்ம யூசுவலா என்ன நினைப்போம், பணம் சம்பாதிக்கிறது தான் நம்ம வாழ்க்கையோட குறிக்கோள். பணம் இருந்தா நம்மள யாரும் எதுவுமே செய்ய முடியாது, அசைக்கவே முடியாது, நான்லாம் பெரிய ஆளுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய அறவிட்ட மாதிரி மேம். என்னதான் பணம் இருந்தாலும் அதை மீட்க முடியலை அப்படின்னா எவ்வளோ ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் அப்படிங்கிறத நீங்கள் இந்த கதை சொல்கிறப்பவே புரியுது மேம். நான் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே நடக்கல. என் வாழ்க்கை வந்து ஒரு கிணத்துல போட்ட கல்லாட்டம் இருக்கு.
கேது தசையில நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனி வருது, அஷ்டம சனி வருது, அர்த்தாஷ்டம சனி வருது.
ம்.
காணல் நீரை நம்ம முண்டா குடிக்க முடியும்.
ம்.
தூரத்துல இருந்து பார்க்கும்போது அடடா அங்க தண்ணி இருக்குன்னு கிட்ட போனா அது வெறும் தாரனோட இதுவா இருக்கும்.
ஆமா. ம். இதுவா இருக்கும்.
எல்லா கடவுளும் ஒண்ணுதான். ஆன்மீகவாதி அப்படின் போது எல்லா கடவுளை பத்தியும் நம்ம பேசலாம் இல்லைங்களா? அப்ப